எங்கட வாப்பாட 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 ரூஹெல்லாம் போயிட்டா இல்லையா? ரூ போனது போகிற உடம்ப கொண்டு போய் என்ன செஞ்சீங்க? மண்ணுளுக்கு அடைக்கிறீங்களா? ஆ, மண்ணுளுக்கு அடைக்கிறேன் தானே. இப்போ ரூஹ் எங்க? கபூரில் ITIKAF பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் பிரிக்காங்க. எங்கே போய் ITIKAF பிரிக்க போகிறாங்க? எங்கே போய்? கபூரில். ஏன்னா கபூரில் மனைவி மக்கள் ஒன்றா தானே இருக்கிறது. இப்போ நீங்கள் பெட்டில் மௌத்தானாலும் ஒன்று தான், உங்களை ஒருவன் குத்தி மௌத்தானாலும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தானே. உயிர் பிரிஞ்சா அது போகிற என்னத்தை எவன் பார்க்குறீங்க? அதனால ஷஹாதத் அல்லா இடத்துல கேட்கும். எழுபத்தி நாலாவது துவா இது. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ்விடத்தில் நூறை கேட்கிறது. ரப்பனா, என்னுடைய ரப்பே, அத்மிம் லனா நூரனா, எங்களுடைய நூரை பூர்த்தியாக்கித்தா. என்றால் கியாமத்துடைய நாள் என்பது இருள் தான். கியாமத்துடைய நாளுங்கிறது என்ன? இருள் தான். அங்கே யாருக்கும் எந்த வெளிச்சமும் இல்லை, அல்லாஹ் வெளிச்சத்தை தரலண்டா. அங்கே யாருடைய பொலிட்டிக்ஸும் அங்கே வேலை செய்யாது, எதுவுமே அங்கே நடக்காது. அதனால தான் தஹஜ்ஜத்துடைய சுபஹுக்கு பள்ளிவாசலுக்கு போகும் பொழுது உள்ள மிக முக்கியமான துவால அல்லாஹும்ம ஜஅல் ஃபி கல்பி நூரா ஃபி பஸரி நூரா, யா அல்லாஹ் என் கல்புல நூரத்தா, என் பார்வையில் நூரத்தா. நூறு தேவை. நூறுண்டா என்ன? வெளிச்சம். இந்த நூர் அல்லாஹ் தான் தரணும். கியாமத்துடைய நாளையில் முனாஃபிக்குகளுக்கு நூறு கிடைக்காது, மூமீன்களுக்கு மட்டும்தான் நூறு கிடைக்கும். அதுவும் அவங்க அவர்களுடைய அமல்களுக்கேற்ப தான் நூறும் கிடைக்கும், வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் தான் பார்த்து பார்த்து மஹ்ஷரில் போகலாம். உலகத்தில் வாழ்ந்த முனாஃபிக்குகள் மூமின்களை பார்த்து சொல்லுவாங்க, கொஞ்சம் நில்லுங்க, உங்களோட வெளிச்சத்தில் நாங்கள் வாரோம். வயகூலுல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து லில்லதீன ஆமனு ன்துரூனா நக்தபிஸ் மின் நூரிக்கும், உங்களோட நூறில் நாங்களும் கொஞ்சம் எடுக்கிறோம், நில்லுங்க. உடனே சொல்லப்படும், கீல இர்ஜிஉ வராஅக்கும் ஃபல்தமிசூ நூரா, பின்னால் போய் நூறை தேடுங்க. அப்போ எல்லா முனாஃபிக்களும் பின்னால் வந்துடுவாங்க, மூமிங்கள்லாம் முன்னு போய் தருவாங்க. அல்லாஹ் என்ன செய்வான்? ஃபதுரிப பைனஹும் பிசூர், ரெண்டு பேருக்கும் இடையில அல்லாஹ் ஒரு சுவரொன்று அல்லாஹ் எழுப்பாட்டுவான். லாஹிருஹு பாத்தினுஹு ஃபீஹி ரஹ்ம வதாஹிருஹு மின் கிபலிஹில் அஸாப். மூமின்களுடைய பக்கம் ரஹ்மத் இருக்கும், முனாஃபிக்குகளுடைய பக்கம் அஸாப் இருக்கும். யுனாதூனஹும் அலம் நகும் மஅகும், அப்போ முனாஃபிக்குகள் மூமின்களை அழைப்பாங்க, உங்களோட வாழ இல்லையா உலகத்தில்? காலூ பலா, எங்களோட வாழ்ந்தீங்க, ஒன்றா தான் வாழ்ந்தோம் எல்லாம். ஆனால் வலாகின்னகும் ஃபதன்தும் அன்ஃபுஸகும் வதரப்பஸ்தும் வர்தப்தும் வகர்ரத்குமுல் அமானி ஹத்தா ஜா அம்ருல்லாஹ் வகர்ரக்கும் பில்லாஹில் கரூர். உலகத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு, அவ்வளோதான். இந்த சந்தேகம் ஒன்று வரப்போய்த்தான் லைலத்துல் கத்ரை தேடுறது இல்லை. சந்தேகம் அப்படிலாம் இருக்குமா? சும்மா இருபத்தேழு ரெண்டுக்கு மட்டுக்கும் போய் சும்மா சஹர் வரை இருந்துட்டு சும்மா முடிச்சுட்டு வந்துடும். மற்ற நாளெல்லாம் லைலத்துல் கதிர். குர்ஆனில் சந்தேகம், ஹதீஸில் சந்தேகம், ITIKAF இருந்தால் பரக்கத் கிடைக்குமா, அதெல்லாம் போய் சந்தேகம். கபூரில் ITIKAF இருக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் பிரிக்காங்க. எங்கே போய் ITIKAF இருக்க போகிறாங்க? எங்கே போய்? கபூரில். ஏன்னா கபூரில் மனைவி மக்கள் உண்டா தானே இருக்கிறது. ஒய்ஃப் பக்கத்தில் இருப்பாங்க, டீ ஊற்றி கொடுப்பாங்க. இவருக்கு இந்த ஒய்ஃபோட கையால் டீ குடிக்காட்டி சஹர் இறங்காதான். இத்திகாஃபுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா வரலாம், அந்த டீ ஒன்று குடிக்கணுமே. ஓ, எந்த நாளும் ஊற்றி தருவாங்க உங்களுக்கு டீ, கபூரில் ஊற்றி தருவா இன்ஷா அல்லாஹ். ஒய்ஃபோட கையால் கரையல் ஒன்று திங்காமல் எங்களுக்கு ஏழை இறங்காது, இறங்கும் உங்களுக்கு கபூரில் இறங்கும். கபூரில் பக்கத்தில் டீ ஊற்றி தருவாங்க இன்ஷா அல்லாஹ். ஏன் ITIKAF இருக்கையில் அவர் கேள்வி ஒன்று இருக்குதார். ஏன் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு சுன்னத்தை எங்களுக்கு தவறு விட்டுட்டு இருக்கிறோம்? ஏன் ITIKAF எங்களுக்கு இருக்க மனசு இன்னும் வருது இல்லை? கோடிக்கணக்கான டொலர்களை சம்பாதிக்கலாம் என்று அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகும் ஏன் எங்களுக்கு இருக்க மன சந்தேகம்? எங்களுக்கு சந்தேகம் இருக்குதே, அது நிஃபாக்கு கொண்டு போய் சேர்த்து. அப்படி நடக்குமா? அது ஷுவர் இல்லை. அது நீ பாருங்க, தொழுகை விடுற அதுக்குத்தான், நோன்பை விடுற அதுக்குத்தான், இபாதத்துகளில் சந்தேகம், ஹராத்தை விட்டு தவிந்து கொள்ளேல அதுக்குத்தான் சந்தேகம். சொல்லுவாங்க, வகர்ரத்குமுல் அமானி, உலகத்தில் ஆசைகள் உங்களை ஏமாத்திட்டு வெளிச்சம் இல்லை கியாமத்தில். அந்த வெளிச்சத்தை கேட்கிற துவால ஒரு துவா தான் இந்த துவாவும். ரப்பனா அத்மிம் லனா நூரனா, ரப்பே எங்களுக்கு நூரை பூர்த்தி ஆக்கித்தா. எங்களோட கண் முகம் எல்லா இடத்துலையும் நூறு தேவை. வக்ஃபிர் லனா, எங்களை மன்னிப்பாயாக. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக நீ ஒவ்வொரு விடயத்தின் மீதும் கதீரன் என்ன சக்தி உடையவனாக இருக்கிறாய். கதீர், காதிர், முக்ததிர், மூணு அல்லாஹ்வோட பேர் இருக்குது. என்னென்ன பேர் சொல்லுங்க பாப்போம்? கதீர், காதிர், முக்ததிர், இது மூணும் அல்லாஹ்வோட பேர் தான். அப்துல் காதிர்னு பேர் வைப்பாங்களே, இதே போல அப்துல் கதீர்னு பேர் வைப்பாங்க, இதே போல அப்துல் முக்ததிர்னு பேர் வைக்கலாம். அப்துல் காதர் மட்டுமல்ல, அப்துல் கதீர், அப்துல் முக்ததிர், ஏன்னா மூணும் அல்லாஹ்வோட பேர் தான். கதீர், காதிர், முக்ததிர், மூணுடைய கருத்தும் சக்தியுடையவன் அல்லாஹ். இந்த துவாவில் அல்லாஹ்ட ரப்பனான்னு தொடங்குது, கதீர்ன்னு முடியுது. அல்லாஹ்ட ரெண்டு பேர்கள். அடுத்த துவா எழுபத்தி அஞ்சாவது துவா, ரப்பி பினிலி இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமித் ஸாலிமீன். இது யார் கேட்ட துவாண்டா? ஃபிரௌனுடைய மனைவி கேட்ட துவா, ஆசியா பின்த் மஸாஹிம்.
ஆசியா ஆசியா பின்து மசாஹிம் கேட்ட துவா தான். அந்த துவாவை அப்படி அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருடமாக குர்ஆன்ல பாதுகாத்து வந்திருக்கிறான். அவங்க துவா கேட்டது எப்ப? குர்ஆன் இறங்குறதுக்கு ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முந்தி. குர்ஆன் இறங்குறதுக்கு ஒரு நாலாயிரம் அல்லது மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தை கேட்ட துவாவே இது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மட்டும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம், ஆயிரத்தி ஐநூறு லேசா. இப்போ எங்கட எங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் இடையில ஆயிரத்தி நானூறு வருஷம், மூவாயிரம் வருஷம் கிட்டத்தட்ட. இப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால கேட்ட துவாவை அல்லாஹ் பாதுகாத்து வாரான். ஏனென்றா அந்த துவால இருந்த இஹ்லாஸ், துவால இருந்த துவா என்கிறது அப்படி சாமானது, லேசிப்பட்ட ஒன்று இல்லை, லேசான ஒன்று இல்லை துவா. ஏன் இந்த ரமலான் அப்படியே துவாவை எடுத்திருக்கிறோம் எனத்துக்கு? நாங்கள் நீங்கள் விளங்கிருக்கும் போது விளங்கும், இன்னும் ரெண்டு நாள் போகல விளங்கும். எனத்துக்கு துவா என்ற தலையங்கத்தை எடுத்தோம். இப்போ இருபத்தி மூணு நோன்பு வரைக்கும் குர்ஆன்ட துவா தான் வந்துச்சு. இந்த நாளும் வந்துச்சா இல்லையா? இப்போ நீங்கள் போனீங்கன்னா என் ரமதானில் எத்தனை பயான் இருக்கு? கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பதை தாண்டி இருப்பேன். ரமதான் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் ஒவ்வொரு நாள் ரெண்டு ரெண்டு ப்ரோக்ராம் செஞ்சு வந்திருக்கோம். தஃசீர் சூரத்துல் அலக் வந்துட்டு துவா ஒவ்வொரு நாளும் துவா இருபத்தி நாலாவது இருபத்தி மூணாவது நாள் துவா போகுது இன்றைக்கு. இதில் ஆசியாவுடைய துவாவை அல்லாஹ் பாதுகாத்து குர்ஆனுக்கு வச்சிருக்கிறான். ஏனென்றா ஆசியா இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு தியாகம் செய்த பெண், தன்னை உயிரை அல்லாஹ்வுக்காக கொடுத்த பெண். இது செய்ய இயலாது எல்லாருக்கும். சுஹதாக்கள் இருக்கிறாங்களே, நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து சுஹதாக்களுடைய. நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து என்ன? யார் அந்தஸ்து? சுஹதாக்கள். எங்களோட ரூஹுகள் இருக்கு தானே, ரூஹுகள் உடம்பை விட்டு ரூஹு பிரிஞ்சிட்டு எங்களோட வாப்பாட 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 ரூஹெல்லாம் போயிட்டா இல்லையா? ரூ போனது போகிற உடம்பை கொண்டு போய் என்ன செஞ்சீங்க? மண்ணுளுக்கு அடைக்கிறீங்களா? ஆ, மண்ணுளுக்கு அடைக்கிறேன் தானே. இப்போ ரூஹ் எங்க? ரூஹ் எங்க? இப்போ யோசிச்சு பார்த்துருக்கீங்களா ரூஹ் எங்க இருக்குன்னு சொல்லி? இப்போ எங்கட அப்பாட ரூஹ், எங்கட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹ், நபிமார்கள் ரூஹெல்லாம் இப்போ எங்க இருக்கு? ரூஹ் எல்லாம் ரூஹ் எல்லாம் ஐந்து இடங்கள்ல இருக்கு. எத்தனை இடங்கள்ல இருக்குது? ரூஹுடைய பிரயாணம் இருக்குதே, அது மூளைக்கு படாது. லைலத்துல் கத்ர் மாதிரி. லைலத்துல் கத்ர் இப்போ ஸ்ரீலங்காலையும் லைலத்துல் கத்ரா, கனடாலையும் லைலத்துல் கத்ரா கேள்வி கேட்பாங்க. அப்போ அங்கே இறங்கின ஜிப்ரீல் எப்படி இங்கே வந்தாரா? ஃப்ளைட்லேயா வந்தது? எங்களுக்கு தானே வாப்பா ஃப்ளைட் ஃப்ளைட் எல்லாம். ஜின் என்ன செய்தப்ப? ஆ, ஜிப்ரீல விடுங்களேன், ஜின்னை பாருங்களேன், ஆ பறவைகளை பாருங்களேன். ஆஸ்திரேலியாவில் உள்ள பறவை ஸ்ரீலங்காவில் வந்து நிற்கிறதா இல்லையா? அதை பற்றி யோசிச்சு இல்லையா நீங்கள் ஒரு நாளாவது? எந்தெந்த நாட்டு பறவை எல்லாம் இப்போ எங்களோட வின்டர்ல இங்கே இருந்த பறவை எல்லாம் எங்கே? கனடாவில் இருந்த பறவை எல்லாம் எங்கே போயிட்டு? பறவை எல்லாம் வருமானம் வருமா இல்லையா? வர தொடங்கிட்டு மெதுவா எங்கே போச்சு அவ்வளோ காலம்? இதுகளை யோசிச்சாலே அல்லாஹ் விளங்கிடும். இந்த ரூஹ்கள் எங்க இருக்குது?
ரூஹுகள் தங்குற ஐந்து இடத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எத்தனை இடத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான்? ஐந்து இடம் ரூஹுகள் போய் சேர்ந்துடும். உடம்பு எல்லாரும் உடம்பு மண்ணுக்கு தான் போற, ஆனா ரூஹ் அங்க இருக்கும். முதலாவது நபிமார்களுடைய ரூஹ். நபி நபிமார்களுடைய ரூஹ் எங்க இருக்குது? சொர்க்கத்தில். சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு பறவையுள்ளுக்கு அல்லாஹ் போட்டு வச்சிருக்கிறான். சொர்க்கத்தில் பறவையுள்ளுக்கு அல்லாஹ் போட்டு வச்சிருக்கிறான். இல்ல, பறவையில் இல்லை, அது சுஹதாக்களுடைய. நபிமாருடைய ரூஹ் இது சொர்க்கத்தில் இருக்குது முதலாவது. இரண்டாவது சுஹதாக்களுடைய ரூஹ். இப்ப பலஸ்தீன்ல ஷஹீதா இருந்த பார்த்து எங்களுக்கு கவலை வருதா இல்லையா? ஆனா எங்களை விட மேலே போயிட்டாங்க அந்தஸ்துல. வயத்தகித மின்கும் சுஹதா, அல்லாஹ் சுஹதாக்களை தேர்ந்தெடுப்பதற்குத்தான் அவங்கள பலஸ்தீன்ல பிறக்க வச்சது. கொஞ்சம் சவுண்டை குறை. சுஹதாக்களை எடுக்கிறதுக்கு தான் பலஸ்தீன்ல அல்லாஹ் பிறக்க வச்சு அவங்களை. அந்த அந்தஸ்தை அடையல அது யாரு? அவங்களோட ரூஹ் எங்க போகுது? அவங்களோட ரூஹ அல்லாஹ் ஒரு பறவைக்குள்ள போடுறார். எங்க போடுறார்? பறவைக்குள்ள போடுறார். அந்த பறவை எங்க? இது சொர்க்கத்துல அப்படியே சாப்பிட்டு தெரியுது, பழங்களை சாப்பிடுது, சொர்க்கத்துல அப்படியே சுத்தி தெரியுது, சாப்பிடுது, ரிசுக் கொடுக்கப்படுது சுஹதாக்களுக்கு. மூணாவது மூமீங்களுடைய ரூஹ். மூமீங்களுடைய ரூஹ் எங்க போகுது? உடம்புல இருந்து ரூஹ் பிரிஞ்சதோட அதுவும் சுவர்க்கத்துக்கு போகுது, அதுவும் பறவைக்கு தான் போகுது. ஆனா சாப்பிட இயலாது. வித்தியாசம். அவங்களுக்கு ரிசுக் கொடுக்கப்படுது சுஹதாக்களுக்கு, இவங்களுக்கு இல்லை. நாலாவது சாதாரண முஸ்லீம்களுடைய ரூஹ். சாதாரண முஸ்லீம்களுடைய ரூஹ் எங்க போகுது? முஸ்லீம்களுடைய ரூஹ். இந்த சாதாரண முஸ்லீம்களுடைய ரூஹுல நல்லவங்களும் இருக்கிறாங்க, பாவிகளும் இருக்கிறாங்க. நல்லவங்களும் இருக்கிறாங்க, பாவிகளும் இருக்கிறாங்க. அதுக்கேற்ப இடம் கொடுக்கப்படும். ஐந்தாவது காஃபீர்களுடைய ரூஹ். இது பிரிஞ்சதோட சிஜ்ஜீனுக்கு போய்த்திரும், ஜெயிலுக்கு போய்த்திரும். எப்ப உடம்புல இருந்த ரூஹ் பிரியுதோ சிஜ்ஜீனுக்கு போய்த்திரும். இப்படி ஐந்து இடத்துல ரூஹுகள் அப்படியே இருக்கும். உடம்பு எங்க இருக்கும்? கபருக்குள்ள. இந்த ரூஹ் உடம்புக்கு வந்து போகும். இந்த ரூஹ் எங்க வந்து வந்து போகும்? உயிர் பிரிஞ்சதோட ரூஹ் போய்த்திரும். ரூஹு மேல போனதோட அந்த அஞ்சு இடத்துக்கு போயிடும். மையத்தை குளிப்பாட்டுவாங்களா? ஆ? ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது ரூஹ் திரும்பி வந்துடும். குளிப்பாட்டக்குள்ளேயே ரூஹ் வந்துடும் திரும்ப. உடம்புக்கு ரூஹு வந்து இப்ப நீங்க தூக்கி சந்தூக்குல வைப்பீங்க உடம்ப. இப்ப இந்த உடம்பு பேச தொடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, நல்ல ரூஹா இருந்தா சொல்லுது, என்னை அவசரப்படுத்தி, எனக்கு அவசரமா எடுத்துட்டு போ. மோசமான ரூஹா இருந்தா சொல்லுது, எங்க எடுத்துட்டு போறா என்ன?
கபர்ல வச்சாச்சு. இப்ப உடம்ப, உடம்புக்கு ரூஹு வந்தா முதல் முதலாக வேலை செய்யும் காது தான். எது வேலை செய்யும்? காது கேட்கும். தாயுடைய வயிற்றுக்குள்ள முதல் உறுப்பு வேலை செஞ்ச காதா கண்ணா? எது? காது. ஏன்? அல்லாஹ் குர்ஆன் சூரத்து தஹர்ல ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷையன் மத்கூரா இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜின் நப்தலீஹி ஃபஜஅல்நாஹு சமீஅன் பஸீரா. முதல் சொல்ற அல்லாஹ் காதை பத்தி தான் உங்களை கேட்க வச்சேன். தாயுடைய வயிற்றுக்குள்ள முதல் வேலை செய்யற உறுப்பு எது? காது. வெளியால பேசுறதெல்லாம் தாயுடைய வயிற்றுக்குள்ள என்ன செய்யும்? கதைக்கிறது கேட்கும், பிள்ளை கேட்கும். அதனால தான் சொல்லுவாங்களே, கராத்தை போடுங்க, குர்ஆனை கேளுங்க, பாட்டை கேட்டீங்கன்னா பிள்ளை நல்லா பாட்டெல்லாம் பாடமாகிட்டு வரும். குர்ஆனை போட்டீங்கன்னா பிள்ளை நல்லா குர்ஆனை பாடமாகிட்டு வரும். அதனால முதல் முதலாக காது கேட்கறது, ரூஹ் வந்தால் காது தான் கேட்கும். இப்போ கபரில் உடம்ப வச்சதோட முதல் முதலாக கேட்கும் என்ன? காது தான். ரூஹ் இருக்கு தானே. அதான் ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க மையத்தை அடக்கிட்டு மேலே நடந்து போறீங்க தானே, அந்த செருப்பு சத்தம் எதுக்கு கேட்கும்? ஹதீஸ் தெரியும் தானே உங்களுக்கு? மையத்துக்கு கேட்கும். ஏன்? ரூஹ் இருக்கு. இப்ப ரூஹ் இருக்குது. இப்ப நாங்கெல்லாம் வந்ததுக்கு பிறகு மையத்தை எழுப்பாட்டி உட்கார வைக்கப்படும். ஹதீஸ்ல இருக்குதா இல்லையா? கேள்வி கேட்கப்படும். ரூஹ் இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரூஹ் அந்த இடத்துக்கு போய்த்துரும். திரும்ப ரூஹ் வரும் போகும். ரூ இதை சிந்திக்கல எங்களுக்கு. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா தனியொரு புத்தகம் எழுதினாங்க இதை பத்தி, ரூஹை பத்தி. ரூஹை பத்தி தனியொரு புத்தகம் எழுதுறாங்க. இப்ப இவங்களோட ரூஹ் எங்க இருக்கு? இப்ப ஆசியாட ரூஹ் சுஹதாக்களோட இருக்கு. எதோட இருக்குது? அதனால தான் நல்லவர்கள் உயர்ந்தவர்கள் எல்லாம் யாரெல்லாம் ஷஹாதத்தை தாண்டு துவா கேட்டிருக்கிறாங்க. மவுத் எப்படி ஒன்று தானே. இப்போ நீங்கள் பெட்டில் மவுத்தானாலும் ஒன்று தான், உங்களை ஒருவன் குத்தி மவுத்தானாலும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தானே. உயிர் பிரிஞ்சாது போகிற என்னத்தை எவன் பார்க்குறீங்க? அதனால ஷஹாதத் அல்லா இடத்துல கேட்கணும், யாரெல்லாம் அது மவுத்து ஒன்று தான், ஷஹாதத் தந்துரு. ஏன்னா அந்த அந்தஸ்து போயல எல்லாருக்கும். அப்துல்லா பின் ஜுபைர் மக்காவில் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் மக்காவை அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லான் மக்காவை ஆழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அநியாயத்துக்கு எதிராக போராடுறாங்க அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லான். ஏனெண்டா அவங்க ரத்தம் வந்து தைரியமான ரத்தம், பணிய மாட்டாங்க. அப்துல்லா பின் ஜுபைர் எதுக்கும் பணிய மாட்டாங்க, யாருக்கும் பணிய மாட்டாங்க. அந்த நேரம் அப்துல் மலிக் பின் மர்வான் பையத் நடக்குது. அப்துல்லா பின் ஜுபைர் மக்காலன்னு சொன்னாங்க, உனக்கு பையத் செய்யல. அப்துல் மலிக் பின் மர்வான் என்ன செஞ்சான்? ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அனுப்பினான் அப்துல்லா பின் ஜுபைரோட சண்டை முடியும் மக்கால.
இப்ப சஹாபாக்களுக்கு பிற்பட்ட காலம். அப்துல்லா பின் ஜுபைர் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு பேரப்பிள்ளை. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய பேரன் அப்துல்லா பின் ஜுபைர். யாரு? ஜுபைர் ரலியல்லாஹு வாப்பா. உம்மா யாரு? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப மக்காக்கு வந்தா மக்காவுல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ன செய்யறான்? காபா உள்ளுக்கு தான் யுத்தம் நடக்குது. எவ்வளோ உலமாக்கள் சொன்னாங்க காபா உள்ளு போவாது. அவன் சொன்னா எப்படியும் அப்துல்லா பின் ஜுபைரை கொலை செய்யும், இதுதான் திட்டம். இப்ப இந்த நேரம் <clears throat> கடைசியா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா உம்மாவோட முவானக்கா செய்ய போறாங்க அப்துல்லா பின் ஜுபைர். அப்ப உம்மாவோட ரெண்டு கண் பார்வையும் போயிட்டு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட மகனை முவானக்கா செஞ்சு அனுப்புறாங்க. இது பிறகு மான் ஷஹீது தான் தெரியும், மான் வரமாட்டார் இனி. முவானக்கா செஞ்சு அனுப்பும் பொழுது மகன் கவசம் அணிஞ்சிருக்கிறார் மேல. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, என்ன மகன் கவசம் எல்லாம் அணிஞ்சிருக்கீங்க? தொட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, இல்லை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பிடிச்சா துண்டு துண்டா வெட்டுவான்னு தெரியும் தானே, அதுதான் போட்டிருக்கிறேன். அம்மா சொல்லி கொடுத்தாங்க, மகன் ஆட்டை ஆட்டை அறுத்து உரிச்சதுக்கு போகிறோம், அதை வெட்டினா தான் என்ன மகன், துண்டாக்கினா தான் என்ன மகன். யார் சொன்ன வார்த்தை? உம்மா மகனுக்கு சொன்ன வார்த்தை. ஆட்டை அறுத்ததுக்கு போகிறோம், நீங்கள் முழுதா முழுசா போட்டா என்ன, சட்டி உள்ளுக்கு துண்டு துண்டா போட்டா என்ன, அறுத்து முடிஞ்சு. உன்னை கொலை செஞ்சாமா உனக்கு என்ன செஞ்சா தான் உனக்கு என்ன, கவ கடுத்து கல கவசத்தை கலத்திட்டோம். இப்போ போகணும். காபால் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபோட. ஒரு கல்லொன்று தலையில் உளுந்து ரத்தம் கொட்டுது முன்னுக்கு. என்ன அவன் கல்லால் தான் அடித்தான், மெஞ்ச நீக்கில். ஹஜ ஹசரத் அப்துல்லா பின் சுபைர் ஒரு கவிதை ஒன்று படித்தாங்க அந்த நேரம். நாங்கள் எப்படிப்பட்ட தைரியசாலிகள் என்றா எங்கள் ரத்தம் கூட பின்னால் கொட்டாது, முன்னால் தான் கொட்டும் அப்படின்ட்டு முன்னேறி போனாங்க. அப்துல்லா பின் சுபைர் அப்படி கல் அடித்து தான் கொலை செஞ்சார். பிடிக்கல அவங்கள. ஏனென்றா ஆயிரம் பேரோட தனி யுத்தம் செய்வாங்க. அப்துல்லா பின் சுபைருடைய ரத்தத்தில் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் கலந்துருந்துச்சு. அந்த அளவு வீரம் உள்ளவங்களா இருந்தாங்க. அப்துல்லா பின் சுபைருடைய ஜனாசாவை எடுத்து என்ன செஞ்சாங்க ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் மக்காவில் ஒரு சிலுவையை கட்டி அதில் தொங்க வச்சிருந்தான். மூணு நாளாக மையத்திருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் இறக்கி அடக்கினாங்க. ஹசரத் அப்துல்லா பின் ஜுபைர் ஷஹாதத்தை விரும்பினாங்க. ஏன்? ஷஹா ஷஹீதுகள் நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து. நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து. எங்களுக்கு இரவு ஃபுல்லா தொழுதாலும் அவர்த்த போயிடல எங்களுக்கு. ஹசரத் உமர் ரலியல்லாஹு துவா கேட்பாங்க, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக். யா அல்லாஹ் உன்ட பாதையில ஷஹாதத்து தான் எனக்கு, அது லேசிப்பட்ட ஒன்று இல்லை. இந்த ஆசியா என்ன செஞ்சாங்க? அடைஞ்சாங்களா இல்லையா? ஆசியா அடைஞ்சாங்களா இல்லையா? ஆசியாவுக்கு தெரியும் என்ன மாப்பிள்ளை யாரு? ஃபிரௌன். விடுவானா அவன்? இஸ்லாத்தை தழுவினா விடுவானா அவன்? விட மாட்டான். என்ன கொல்லுவான்னு தெரிஞ்சும் இஸ்லாத்தை பின்பற்றினாங்களா இல்லையா? சரி, இஸ்லாத்தை பின்பற்றி ஏண்டா ஆசியாவுக்கு முன்னுக்கு எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகளை கொலை செஞ்சவன் ஃபிரௌன்.
கடைசியாக என்ன செஞ்ச, இஸ்லாத்துக்கு வந்துன்னு கேள்விப்பட்டுட்டு ஃபிரௌனுக்கு ஆசியா கொண்டு வாண்டா. ஃபிரௌன் அதில் அவுதாத், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முளை குச்சிகளுடைய ஃபிரௌன் நாலு கம்பை நாட்டினான். ஆசியாவை நிர்வாணமாக ஆக்கி ரெண்டு கையை ரெண்டு கம்புலையும் ரெண்டு காலை ரெண்டு கம்புலையும் கட்டியாச்சு, நிர்வாணமாக வச்சிருக்கிறான். சொன்னான், இஸ்லாத்தை விடு. ஆசியா விடுவாங்களா? எந்த அளவு உறுதி இருக்கும் அவங்களுக்கு. அவனோட வீட்டுள்ளுக்கே இருந்து அவனோட உண்டா தூங்கி இளவரசி ஃபிரௌன் ஒரு கல்யாணம் முடிக்கிறதா இருந்தால் எப்படி முடிச்சிருப்பான் யோசிச்சுப்பார். சும்மா உள்ள பெண்ணையா முடிச்சிருப்பான் அவன். இந்த நேரம்தான் கடைசி நேரம். ஒரு கல் ஒன்று எடுத்து ஆசியாவுடைய தலையில போகிறதுக்கு எடுத்துட்டு வாரான். ஏன்னா இவன்ட கையால் சாவடிக்கணும் ஆசியா, அவனுக்கு ஆசை. இந்த நேரம் தான் இந்த துவாவை கேட்டாங்க. ரப்பி பினிலி இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னா, ரப்பே சுவர்க்கத்தில் உனக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டியா அல்லாஹ், மாளிகை. அல்லாஹ் என்ன செஞ்சான், உடனே மாளிகை கட்டிட்டான். மாளிகையை கட்டி ஆசியாவுடைய கண்களுக்கு அல்லாஹ் காட்டினான். இவன் கல்ல போட முந்தி அல்லாஹ் ஆசியாவோட உயிர் எடுத்துட்டான். எவ்வளவு பாக்கியமான பெண். அதான் வரலாற்றில் பாதுகாக்கப்பட்டிருக்கு. வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலி, யா அல்லாஹ் ஃபிரௌன் அவனுடைய சேலை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயா. அல்லாஹ் பாதுகாத்தானே இல்லையா ஆசியாவை? இன்றைக்கு இவ்விடத்தை ஆசியாவை பற்றி பேசுகிறோம் என்றா வரலாற்றில் அல்லாஹ் பாதுகாத்து வச்சிட்டான். சொர்க்கத்தில் மாளிகை அடைஞ்சிட்டான். கடைசி எழுபத்தி ஆறாவது துவா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா இது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா இதுதான் குர்ஆனுடைய கடைசி துவா. ஆனால் பதுவா இருக்குது பின்னுக்கு. குர்ஆனுடைய பதுவாக்கள் வேறே அறிகிறது. இது துவா மட்டும்தான் இது. கடைசி துவா என்ன? ரப்பி ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத் வலா தஸிதி ஸாலிமீன இல்லா தபாரா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆயிரம் ஆண்டுகள் பிறகு வந்தவங்க தான் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரம் வருஷம் உலகத்தில் வாழ்ந்தாங்க. ஆ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தொள்ளாயிரத்தி அறுபதாவது வயசுல மலக்குல் மௌத் வந்தார் உயிர் எடுக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, எனக்கு ஆயிரம் வருஷம் வாழணும்ட்டாங்க. அல்லாஹ் கொடுத்தது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துக்கு பிறகுதான் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் முயற்சி செய்தாங்க. என்ன செஞ்சாங்க? ஒவ்வொருத்தராக போய் சந்திக்கிறது, கதைக்கிறது. பள்ளிக்கு எடுக்கிற லேஸ் இல்லையே, பள்ளிக்கு எடுக்கிற லேசா எத்தனை முரடு பிடிச்சோன்னு இருப்பான் உலகத்தில். ஆ ஒத்தொத்தனா கதைச்சி காலை பிடிச்சி தானே தொலை வைக்கணும். எத்தனை மெசேஜ் போடணும், எத்தனை வா என்ன போட்டு போட்டு வாடா வாப்பா அவனுக்கு சொருக்கம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்று காலை கையை பிடி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் காலை பிடிச்சியும் இஸ்லாத்துக்கு வந்தவங்க எண்பது சொச்சம் பேர் தான். எத்தனை பேர்? ஒரு வருஷத்துக்கு ஒருவன் வந்திருந்தாலும் கொஞ்சம் பேர் தான் இஸ்லாம். வமா ஆமன மஅஹு இல்லா கலீல். இப்பதான் கடைசி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏலாது, யா அல்லாஹ் இந்த சமூகத்தை அழிச்சிரியா அல்லாஹ்ன்னு கேட்கும் பொழுது ரப்பி கஃபிர்லி வலி வாலிதைய, யா அல்லாஹ் என்னையும் என் வாப்பா உம்மாவை மன்னிச்சிரியா அல்லாஹ். வலிமன் தஹல பைத்திய, என் வீட்டுள்ளுக்கு நுழைந்தவர்கள், முஃமினன் முஃமினாக, வலில் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களை பெண்களை மன்னிச்சிரியா அல்லாஹ் என்று துவா கேட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து சொன்னா கப்பலை கட்டுங்க, கப்பல் ரெடி. ஈராக்கில் தானே வாழ்ந்தாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம். கப்பல் ரெடி, வெள்ளம் வர ஆரம்பிக்குது. இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி ஏற்றுக்கொள்ளல, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஏற்றுக்கொள்ளல. அவ்வளோ காலமாக இருந்து மழை பெய்து மேலாலையும் கீ தண்ணி வருது, கீழாலையும் தண்ணி வருது. இப்போ கப்பல் அப்படியே போகிறாங்க, எல்லாருமே தாண்டு கொண்டிருக்கிறாங்க. மகனை கண்டாங்க அந்த நேரம். மகன்கிட்ட பார்த்து சொன்னாங்க, மகனை ஏறிக்க, இறக்கம் இருக்கும் தானே என்னண்டாலும், ஆ மகனே ஏறிக்க, கப்பலில் ஏறி. அவன் சொன்னான், இன்றைக்கு நான் மலையில் ஏறி நான் பாதுகாத்துக் கொள்வேன்னு. அப்படியே பேசிட்டு இருக்கக்குள்ளே ஒரு அலை ஒன்று வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சிட்டு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அது பெரிய கவலை. அது ஏன்னா அவன் இஸ்லாத்துக்கும் வரல, அவன் கப்பலில் ஏற சொல்லி ஏறலையே கப்பல், கண்ணுக்கு முன்னுக்கு மகன் மௌத்தான் எவ்வாறு இருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த கவலையில் அல்லாஹ் அடுத்த துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் இன்னப்னி மின் அஹ்லி, என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன், என் குடும்பத்தை பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்கிறாய். அல்லாஹ் உடனே சொன்னான், இன்னி அஇதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன். நூஹ், நீ மடையர்களில் ஆகுவதை விட்டு உன்னை எச்சரிக்கிறேன். உன்னோட மகன் உன்னோட குடும்பம் இல்லைன்ட்டான் அல்லாஹ். ஏன்னா இஸ்லாத்துக்கு வந்தால் மட்டும்தான் உன்னோட குடும்பம், இல்லாட்டி குடும்பம் இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பெரிய கவலை அவங்களுக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் அப்படியே போனதுக்கு பிறகு அப்படியே வெள்ளம் தணியுது. ஜூதி என்ற மலை இருக்குது ஈராக்கில். வஸ்தவத் அலல் ஜூதி, ஜூதி என்ற மலையில் போய் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் தட்டியது. அதுக்கு பிறகுதான் வெள்ளமெல்லாம் தணிஞ்சதுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை விட்டு இறங்கும் பொழுதுதான் வகுர் ரப்பி அன்சில்னி முன்ஸலம் முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன் என்று துஆ ஓதினாங்க. அதில் இதில் வராத ஒரு துஆ ஒன்று இருக்குது. என்னென்னா, கப்பல் ஏறும் பொழுதே பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். இதோட எங்களோட எழுபத்தாறாவது துஆவோட முடியுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முன்னோர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. ஓதின துஆக்களை ஓதி பாருங்க. ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி பினி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலிஹி ونجني من القوم الظالمين.
رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.